சனியும் கேதுவும் யாராவதுக்கு சேர்ந்துருக்குமல்ல, அவங்க பெருத்த கடனாளியாக இருப்பாங்க. என்னங்க, சனியும் கேது சேர்ந்தாலே ஆல்ரெடி அவங்க கடனாளி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு பரிகாரமே என்னென்னா, கரடி போய் பார்த்துட்டு வர்றது தான். கரடி நம்மளை பார்க்கணும். என்னங்கய்யா, கரடி போய் பார்த்துட்டு வர்றதான். சனியும் கேதுவும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்க ஆல்ரெடி ஒரு கடனில் மாட்டிக்குவாங்க, இல்லாட்டி வம்பில் மாட்டிக்குவாங்க. ஜாமீன் போட்டாவது அந்த கடன் இவர் பக்கம் வந்துடும். அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. அவர்னால் தீராத கடனாக இருக்கும். அதுக்கு எல்லா கோயிலுக்கு திருச்செறையூர் அங்கே இங்கே எல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு உடனே கேட்குற பரிகாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கும் கேதுக்கும் ஒரே பரிகாரம். கரடி கிட்ட போய் ஒரு நேரத்துக்கு கரடிக்கு என்ன உணவு வருதோ ஜூவில் போய் சொல்லி அந்த உணவு தானம் கொடுத்துட்டு அந்த கரடி பார்த்து கொஞ்சம் கூண்டுக்கு வெளியில் வந்து உட்காந்து அந்த கரடி நம்மளை பார்க்குற மாதிரி வச்சா அந்த கரடி நம்மளை பார்க்க பார்க்க நம்மளோட கடன் அப்படியே அந்த கர்மா கரைச்சிரும். அது என்ன லாஜிக்கு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. சனி என்ன நிறங்குமா? சரி, கேது வந்து தொங்குறதெல்லாம் முடி. அதிகமான ரோமமுள்ள கருப்பு மிருகம் எது? Very good. அதனால போய் செய்யுங்கன்னு சொன்னேன். அந்த காலத்தில் கிராமத்தில் ஓட்டிகிட்டு வருவாங்கல்லங்க என் கரடியை. அப்போ வந்து எந்திரம் எந்திரம் தாய்த்து தாய்த்து இந்த வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கரடி கட்டை இப்படி வாய்க்குள்ளே போட்டு பூ அப்படியே துப்பு, அது டம்முன்னு அவர் கேட்ச் பிடிச்சி இந்த அம்மானு கட்டி விடுவார். அவர் 4 8 1 ரூபா வாங்குவார். அந்த காலத்தில் கரடி வந்தது, அந்த ஊரே வறுமை இல்லாமல் இருந்தது, கடன் இல்லாமல். இன்றைக்கி கரடியெல்லாம் இல்லை, எல்லாம் ஜூவில் பிடிச்சி அடைச்சி வச்சு ஃபாரஸ்ட் ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் வைத்தியம் தானே பார்த்துருக்காங்க. இதெல்லாம் ஆதிகால பரிகாரம் எப்படிங்க ஐயா இருக்குது?